இந்த அஞ்சலி இத்தனை நாளாக நம்ம இலக்கியா, கௌதம் எல்லாருக்குமே வந்து போயினா அவ்வளோ பெரிய இடையூறுகளையும், அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து போயினா அழிக்கணும்னு சொல்லிட்டு அவள் அவ்வளோ பெரிய பிளான்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா இல்லையா? இதுக்கப்புறம் வந்து போயினா நமக்குன்னு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த அஞ்சலி அசிங்கத்துலையும் அவமானத்துலையும் அப்படியே வந்து போயினா தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி அஞ்சலி எல்லாம் வந்து போயினா திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ நம்ம கார்த்திக் விட்டு போன அந்த ஒரு அதிர்ச்சியில் வந்து போயினா அவ இருந்துட்டு இருக்கா. அந்த அதிர்ச்சியோட அதிர்ச்சியா அவ வந்து இப்போ என்ன திருந்திட்டா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அவ அதாவது அவ திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு கார்த்திக்கு புரிய வச்சுட்டாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே, அதாவது எல்லாருக்குமே என்ன டோட்டலாக வந்து இப்போ என்ன ஒட்டு மொத்த பேருக்குமே வந்து இப்போ என்ன அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்றது வந்து இப்போ என்ன கார்த்திக்கு தெரிஞ்சது தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கு. இனிமே அஞ்சலி எதை சொல்லியுமே வந்து இப்போ என்ன இங்க சமாளிக்கவே முடியாது. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் அவளை விட்டுட்டு போயிருந்தாலுமே கூட அவளுக்கு இப்போ பணம் வந்து இப்போ என்ன விட்டு போயிடுச்சு, இவ்வளோ சொத்து வந்து இப்போ என்ன விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் வந்து இப்போ என்ன அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன போறதுக்கு போக்க இடம் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியோட அம்மா இருந்துகிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அஞ்சலியை பத்திரமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதாவது வந்தாமல போனாம இதுன்ற மாதிரி வந்து இப்போ என்ன இந்த இடத்துல இவங்க வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட அம்மாவுக்கு அதாவது அவங்களோட புத்தி தான் வந்து இப்போ என்ன அஞ்சலிக்கும் வந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன செட்டு சேர்ந்துட்டு இருக்காங்க. இங்க நீ உள்ள வரதுன்னா உள்ளவா, இல்லை அப்படின்னா உன் பொண்ணோடய நீ வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டேரு அப்படின்ற மாதிரி நம்ம மாசிலமணி சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க ஓட்டம், எங்க போறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. அதுலயும் அஞ்சலி வந்து போயினா ரொம்பவே கான்பிடென்ட்டோட இருந்தா. அடுத்ததான் வந்து போயினா பைரவிக்கு ஃபோன் பண்ணா பைரவி வந்து போயினா நமக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏற்கனவே பைரவி பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா வந்து போயினா இப்போ எஸ்எஸ் கே இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து போயினா ஃபோன் பண்ணா அவர் வந்து போயினா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கு ஃபோன் பண்ணதுக்கப்புறமா அந்த எஸ்எஸ்கே வந்துட்டு, அஞ்சலி உன் விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், நீ வந்து இப்போ என்ன எப்போ வந்து உன்னோட ரகசியம் எல்லாமே தெரிஞ்சிச்சோ, நீ எப்போ அந்த வீட்டில் இருக்க முடியாமல் விவாகரத்து பத்திரத்தில் வந்து இப்போ என்ன கையெழுத்து போட்டு வந்தியோ அப்போவே உன்னோட வேலை எனக்கு முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நீ எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலிக்கு ஒரு துளி கூட வந்து இப்போ என்ன ஹெல்ப் பண்ணுறதே வந்து கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருக்கா, அந்த வீட்டில் இருக்கிற ரகசியத்தை எல்லாமே நம்ம கிட்ட கொண்டு வந்து கொட்டுவா. அது மட்டும் இல்லாமல் அந்த கௌதமியும் இலக்கியாவையும் அழிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாளாக வந்து போயினா என் மக என் மகன் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்து சுற்றிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் வந்து போயினா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கடைசியில் வந்து போயினா இப்போ ஒரு இடத்துல க இருக்கிற அஞ்சோ பத்தோ வச்சு ஒரு இடத்துல வந்து போயினா ரூம் எடுக்கிறாங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம எதுக்காக வாழணும், நம்ம வாழ்ந்த வாழ்க்கையே இப்படி வந்து போயினா வேஸ்ட்டாக போச்சு, இலக்கியா அப்போவே சொன்னா, ஆனால் இதுக்கப்புறம் வந்து போயினா நம்ம கார்த்திகிட்ட போய் நின்றாலும் சரி, இல்லை நம்ம இலக்கியா கௌதம் கிட்ட போய் நின்றாலும் சரி, யாருமே வந்து போயினா நம்ம சொல்றதை நம்ப மாட்டாங்க.
நம்ம இனிமே இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நமக்கு குழந்தையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த மாரி ஒரு தவறான முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அவ எடுக்கிறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஞ்சலி இப்படிலாம் எடுக்கக்கூடிய ஆளா? இல்ல மேலும் மேலும் நம்ம இலக்கியா, கௌதம் அந்த குடும்பத்த வந்து பார்த்தீங்கன்னா அ கஷ்டப்படுத்துறதுக்காக மறுபடியும் திரும்ப வருவாளா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.